Hi hello friends, dark theme எப்படி வைக்கிறதுன்னு தெரியலையா? நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ க மறக்காமல் வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக dark theme எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கும் தெரியும். This video sponsored by Buymote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி செட்டிங்ஸில் display அண்டு பிரைட்னஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். display அப்படின்னா டிஸ்பிளேவில் என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நம்ம மாற்றிக்கலாம், என்ன நமக்கு ஃபிக்ஸ் நமக்கு தேவையான மாதிரி நமக்கு மாற்றிக்க முடியும், என்னென்ன செட்டிங்ஸ்லாம் இருக்குது, பிரைட்னஸை எப்படிலாம் நம்ம குறைச்சிக்கலாம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டே brightness தான் இருக்கும். ரொம்ப டா ரொம்ப வெளிச்சமாக வருது பாருங்கள். இந்த மாதிரி டார்க்னஸ் இல்லை brightness அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் டார்க்னஸ் வச்சுருக்கேன். ஐ ப்ரொடெக்ஷனுக்கு நல்லா இருக்கும். அடுத்து ஐ ப்ரொடெக்ஷனுக்கே செகண்ட் செகண்டாக ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஐ ப்ரொடெக்ஷன் ஆல்வேஸ் ஆஃபில் இருக்குது. நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆல்வேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இல்லை தேவையில்லை, நான் வெளியே போவேன், சன்சைட்லாம் போவேன், நம்ம சன் வந்ததுக்கப்புறம் நான் வெளியே போவேன், வேலைக்கு போகிறேன், வெளியே போவேன், எனக்கு அது தேவையில்லை, நான் நைட்டில் மட்டும் ஆன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஓகே. அடுத்து நோன் ஷெ ஷெடியூல் ஷெடியூல் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மூணு செட்டிங்ஸ் இருக்குது. நோன் சன்செட் டு சன்ரைஸ், அதாவது கால் நைட்லேருந்து காலையில் வரைக்கும் அந்த மாதிரி, இல்லை எனக்கு இவ்வளோ டைம் வரைக்கும் இது வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் வந்துடலாம். அடுத்து நம்ம dark theme, இதை நிறைய பேர் தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படின்னு தெரியல. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி டார்க் டார்க் இதுலேயும் செட்டிங்ஸ் பண்ணுற வசதி இருக்குது. சன்செட் டு சன்ரைஸ் வரைக்கும் இந்த dark theme இருந்தால் போதும் அப்படின்னா இங்கே சன்செட் டு சன்ரைஸ் அப்படி இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை ஆன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆன் பண்ணியிருக்கேன். அடுத்து dark theme always இங்கே ஆன் ஆஃப் பண்ணியிருக்கு, இங்கே ஆன் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கிற வசதி இருக்குது. இல்லை கஸ்டமைஸ் டைம் வேணும் அப்படின்னா இங்கே ஆன் பண்ணிக்கலாம், எவ்வளோ டைம் எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி. வாங்க இது வெளியே போகலாம். அடுத்த செட்டிங்ஸ் பார்க்கலாம். அடுத்து ஸ்க்ரீன் டைம் அவுட். இந்த ஸ்க்ரீன் டைம் அவுட்டை பாருங்கள். Fifteen second, thirty second, one one minute, two minute, five minute, ten minute, maximum thirty minutes வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி ஆஃப் பண்ண முடியாது. நம்ம இது எதுக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னா, நம்ம ஃபோனை ஆன் பண்ணுறோம், நம்ம ஆஃப் பண்ணாமலே, அதாவது ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணாமலே நம்ம வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா எவ்வளோ நேரத்துக்குள்ளே நம்ம ஸ்க்ரீன் வந்து ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லி செட் பண்ணுறது தான் இந்த விஷயம். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இருக்குது, thirteen thirty seconds, one minute இந்த மாதிரி இருக்குது மேக்ஸிமம். எனக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் போதும் அப்படின்னு சொல்லி நான் இதை பண்ணுறேன். இல்லை நம்ம ஒர்க் பண்ணுறோம், கொஞ்சம் எனக்கு லாங் டைமாக இந்த ஸ்க்ரீன் ஓப்பனில் இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி செட்டிங்ஸ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நேரம் அந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆகாமல் நிறைய நேரம் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான நேரத்தில் இந்த மாதிரி செட்டிங்ஸை மாற்றிக்கலாம். இல்லை நார்மலாகவே எனக்கு இவ்வளோ வேணும், ஏன்னா இந்த மாதிரி ஒன் மினிட் ஃபைவ் மினிட்லாம் நமக்கு மேக்ஸிமம் தேவைப்படாது. நம்ம ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக தேவைப்படும். அந்த மாதிரி டைமில் இங்கே பாருங்கள் ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒர்க் பண்ணும்போது மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா இங்கே தேர்ட்டி செகண்ட், எனக்கு தேர்ட்டி செகண்ட் ஓகே. ஒரு சிலருக்கு ஃபிஃப்டி செகண்டே போதுமே போதும் அப்படின்னா ஃபிஃப்டீன் செகண்ட் மட்டும் போதும்னா கண்டிப்பாக ஃபிஃப்டீன் செகண்ட் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி செட்டிங்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.